ஹலோ கங்கா, எப்படி இருக்க? நான் உனக்கு காலையிலேயே கால் பண்ணேன் கங்கா, ஆனா நீ தான் எடுக்கல. அங்க நடக்கிற எல்லா விஷயமும் எனக்கு தெரியும். நான் நிவின் கிட்ட பேசிட்டு தான் இருக்கேன். உன்கிட்ட நான் ஒன்று சொல்லுவேன், ஆனா நீ என் மேல கோவப்படாத, கொஞ்சம் பொறுமையா கேளு. அங்க வந்திருக்கிறவங்க மாமாவோட ஃபேமிலி தான் கங்கா. உனக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்னு என்ன கேட்காத. மாமா என்கிட்ட ஏற்கனவே இதை பத்தி சொல்லியிருக்காரு. அவருக்கு ஒரு குடும்பம் இருக்குன்னு போன தடவை வந்ததுக்கு முன்னாடி ஒரு முறை வந்தாரே, அப்ப சொன்னாரு. உனக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்னு என்ன கேட்காத. மாமா என்கிட்ட ஏற்கனவே இதை பத்தி சொல்லியிருக்காரு. அவருக்கு ஒரு குடும்பம் இருக்குன்னு போன தடவை வந்ததுக்கு முன்னாடி ஒரு முறை வந்தாரே, அப்ப சொன்னாரு. அவர் சொல்லும்போது எனக்கும் ரொம்ப ஷாக்கா தான் இருந்துச்சு. அவங்கள போட்டோல எனக்கு காட்டியிருக்காரு. இப்ப வந்திருக்கிறவங்களோட போட்டோ எடுத்து நிவின் எனக்கு அனுப்புனான். வந்திருக்கிறது மாமாவோட ஃபேமிலி தான் கங்கா. இதை நான் ஏன் உன்கிட்ட இத்தனை வருஷமா சொல்லலன்னு உனக்கு என் மேல கோபம் கூட வரலாம். ஆனா இந்த உண்மையை யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு மாமா சத்தியம் வாங்கியிருந்தாரு கங்கா. அதனாலதான் என்னால சொல்ல முடியல. அவங்களுக்கு பிடிச்ச ஸ்வீட்ஸ் என்னன்னு சொல்லி அதை என்னை கொடைக்கானல்ல இருந்து அனுப்பிவிட சொல்லுவாரு. நான் அடிக்கடி கீழ்மதுரைக்கு போவேன்ல, அப்போ அவங்க சொந்தக்காரங்க கொடுக்கிற பொருளையும் அனுப்பி விட்டுருக்கேன். சீக்கிரம் அவங்கள வீட்டுக்கே கூட்டிட்டு வரேன்னு தான் சொன்னாரு. நான் தான் இப்ப வேண்டாம், அது பிரச்சனையாயிடும்னு சொன்னேன். ஆனா மாமா இறந்த பிறகு அவங்க வந்து நிப்பாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை கங்கா. சத்தியமா நினைக்கல. அவங்க அங்கேயே இருந்துருவாங்கன்னு நினைச்சேன். இங்க வந்து பிரச்சனை பண்றது எனக்கும் ரொம்ப ஷாக்கா தான் இருக்கு. அத்தைய பாத்துக்கோ கங்கா. ரொம்ப சாரி கங்கா.
அத்தை என்ன என்ன நினைப்பாங்கன்னே தெரியல. நான் அத்தையை ஏமாத்தின மாதிரி ஆயிடுச்சு இப்போ. அத்தைய நீ கூட இருந்து பாத்துக்கோ கங்கா. பாவம் அத்தை தான் ரொம்ப உடைஞ்சு போயிருக்காங்க. என்னை மன்னிச்சிரு கங்கா. I'm sorry.
எவ்வளவு பெரிய விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு என்கிட்ட இருந்து எப்படி மறைக்க முடிஞ்சது இவரால? ஐயோ அம்மா! எல்லா ஆம்பளைங்களும் ஒரே மாதிரி தான் இருக்காங்க. மறைக்கிற விஷயமா இது? எங்க அப்பா பண்ணது தப்புனா எவ்வளவு பெரிய உண்மை தெரிஞ்சும் மறைச்சது அதை விட பெரிய தப்பு. அம்மா அம்மா ஐயோ ஐயோ.
ஆனா இப்படி ஒரு காம்ப்ளிகேஷன் வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
யார் தாங்க எதிர்பார்த்தா? எல்லாருக்குமே இது பயங்கரமான ஷாக் தான். இத்தனை நாள் இல்லாம திடீர்னு ஒரு ஃபேமிலி வந்து நிக்கிறதெல்லாம் என்னால இமேஜினே பண்ண முடியல.
இத்தனை வருஷம் இதை மறைச்சு மெயின்டைன் பண்ணியிருக்கார் பாருங்க. ஊருக்குள்ளேயே இப்படி ஒரு குடும்பம் வச்சிருந்தாருன்னா மாட்டிருப்பாரு. ஃபாரின்ல இருந்ததால இத்தனை வருஷம் மறைக்க முடிஞ்சது.
எப்படி பார்த்தாலும் ரெண்டு குடும்பத்தையும் அவர் சீட் பண்ணியிருக்காரு. ஆனா இவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ணிட்டு எப்படி கில்ட்டே இல்லாம இந்த வீட்டுக்கு அடிக்கடி வந்துட்டு போனாருன்னு தான் எனக்கு புரிய மாட்டேங்குது. காவேரி, அத்தை, இவங்க எல்லாருமே மாமாவை பத்தி சொன்னதை வச்சு நான் ஏதோ ரொம்ப ஜென்யூனான ஆளுன்னு நினைச்சிட்டேன். ஆனா இப்போ என் மைண்ட்ல அவரை பத்தின இமேஜ் எல்லாம் டோட்டலா மாறிடுச்சு.
ம், புரியுது விஜய்.
இதுல நாம ரெண்டு பேரும் என்ன செய்ய முடியும் தான் எனக்கு தெரியல.
கரெக்டு. இதுல நாம செய்ய எதுவுமே இல்லை. ஆனா இதோ இவங்களுக்கு ஆறுதல் வேணா சொல்லலாம். அதை தவிர வேற எதுவும் பண்ண முடியாது.
அதுவும் கரெக்ட் தான்.
ஆ ஆ விஜய், உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன?
குமரண்ணனுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு.
எந்த விஷயம் சொல்றீங்க?
மாமாவுக்கு இன்னொரு ஃபேமிலி இருக்கிற விஷயம் குமரண்ணனுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கு.
என்ன சொல்றீங்க நிவேன்?
ம்.
குமரனுக்கு ஆல்ரெடி தெரியுமா?
ஆமா பிரதர், அண்ணனுக்கு தெரியும்.
ஐயோ, அவருக்கு எப்ப தெரிஞ்சதா?
அவருக்கு ரொம்ப நாளைக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கு. சில வருஷத்துக்கு முன்னாடியே அவர்கிட்ட இந்த ஃபேமிலி பத்தி சொல்லியிருக்காரு. இந்த ஃபேமிலியோட போட்டோ வேற காமிச்சிருக்காரு.
இந்த விஷயத்தை குமரன் யாருக்கிட்டையுமே சொல்லலையா?
ம்ஹும். அங்கிள் யார்கிட்டயும் சொல்ல வேணாம்னு சொல்லியிருக்காரு. அதனால சொல்லலையாம்.
கங்கா கங்கா கிட்ட கூட சொல்லலையா?
ம்ஹும். சொல்லல.
அது சரி, நாம ஏதாச்சும் ரகசியம் சொல்லணும்னா குமரன் கிட்ட தான் சொல்லணும் போல. எவ்வளவு நேர்மையா இருந்திருக்காரு பாருங்களேன்.
குமரண்ணனுக்கு இந்த விஷயம் தெரியுங்கிற உண்மை கங்காவுக்கு மட்டும் தெரிஞ்சதுன்னு வைங்க, கதையே முடிஞ்சது, அவ்வளவுதான். ஏற்கனவே கோவமா இருக்காங்க, இதெல்லாம் தெரிஞ்சா முடிஞ்சது.
அதுவும் கரெக்டு தான்.
தம்பி,
இப்ப என்னங்க
உங்களதாங்க இந்த நேரத்துக்கு எதுக்கு வந்திருக்கீங்க? மறுபடியும் ஏதாவது பிரச்சனை பண்ண போறீங்களா?
பிரச்சனைலாம் பண்றதுக்கு நாங்க வரல. நாங்க இங்க தான் தங்க போறோம்.
என்னங்க இது?
அது இங்க தங்க போறீங்களா? நீங்க எப்படிங்க தங்க முடியும்?
இதானே அவரோட வீடு. அவரோட வீட்ல தானே நாங்க தங்கணும்.
அது எப்படிங்க சரியா இருக்கும்? நீங்க வந்தீங்க, தோ இந்த வீட்டுல பங்கு வேணும்னு கேட்டீங்க, அதுக்கும் கோர்ட்ல பாத்துக்கலாம்னு சொல்லியாச்சு. அவ்வளவுதான், பிரச்சனை முடிஞ்சது. இனிமே எதுவா இருந்தாலும் நீங்க கோர்ட்ல வச்சுதான் டீல் பண்ண முடியும். நீங்க எப்படிங்க தங்க முடியும்?
ஏங்க, கொடைக்கானல்ல ஹோட்டலா இல்ல? அங்க எங்கேயாவது போய் தங்குங்க போங்க.
என் புருஷன் வீடு இங்க இருக்கிறப்போ நாங்க ஏன் எங்கேயோ போய் ஹோட்டல்ல தங்கணும்?
இங்க பாருங்க, இது நியாயம் பேசுற நேரம் இல்லைங்க. அங்க உள்ள எல்லாருமே ரொம்ப ஹர்ட் ஆயிருக்காங்க. அவங்க மனநிலையும் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு பேசுங்க.
நாங்களும் இங்க நடந்த எல்லா விஷயத்திலையும் வேதனையோட தான்ப்பா இருக்கோம். இதுக்கு மேலேயே என் பிள்ளைங்களை கஷ்டப்படுத்த முடியாது.